குறிப்பாக இதுவரை 2-3 முறை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தேர்தல் ஆணையத்தில் மன்னிப்பு கேட்டுள்ளார். இதுவரைக்கும் அவர் சொன்ன எந்த இடத்திலையும் அவர் இதுவரைக்கும் நிரூபிக்கவில்லை. ஆங்காங்க ஒவ்வொரு பூத்திலும் பிஎல்ஓ சென்று பார்க்கும்போது தெரிகிறது, ஒவ்வொரு பூத்திலுமே குறைந்தது 150 ஓட்டிலிருந்து 300 ஓட்டு வரைக்கும் போலி வாக்காளர்கள் இடம்பெயர்ந்துள்ளார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் திரு லோகேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
பீகார் எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியோ இல்லை என்டிஏ கூட்டணியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓட் சோரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பீகார் மக்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு வந்து நிறைய விஷயங்களை சொல்லி பார்த்தாங்க. இந்தியாவை என்ன பார்த்தோம்னா, ஓ இப்படிலாம் நடந்திருக்கா பீகார்ல, அப்ப கண்டிப்பா இந்த வாட்டி வந்து என்டிஏ கூட்டணி பீகார்ல வந்து நிற்கவே நிற்காதா, தோத்துருவாங்களா அவங்க. சில தொகுதிகள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்க அந்த பக்கம் போனாலே அவங்க தோத்துருவாங்க அப்படின்லாம் நிறைய விஷயம் சொன்னாரு நம்ம காங்கிரஸ் உடைய தலைவர் வந்து ராகுல் காந்தி அவர்கள். ஆனா இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டபுள் டிஜிட் கூட அவங்க தாண்டல. எப்போ வரலாறு காணாத வெற்றியா வந்து பார்த்தீங்கன்னா 181 தாண்டி போயினே இருக்கு இப்போ இது வரைக்கும். ஸோ இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் இந்த வெற்றி கிடைச்சது பீகார்ல பாஜகவுக்கு?
முதலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தேசிய தலைவர்களுக்கும் பீகாரில் உள்ள தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்டிஏ மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக பீகார் வாக்காளர்களுக்கும் பொற்பாதங்களை தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நீங்க அருமையா கேட்டீங்க சார், பீகார்ல வந்து இதுவரைக்கும் கடந்த 20 வருடங்களில் வரலாறு காணாத வெற்றி. ஏன் இதற்கு சொல்லுகிறோம் என்றால், பீகார் மக்களுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அவர்களுக்கு செய்ததுதான் முதல் காரணம். ஏன் இதற்கு சொல்லுகிறோம் என்றால், குறிப்பாக பீகாரில் இப்பொழுது தமிழகத்தில் இருக்கும் சாலைகள் போன்று அங்கு இருக்காது. அங்க சாலை அமைக்கும் பணிக்கு மட்டும் சுமார் 26,000 கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளார்கள். மேலும் உள்கட்டமைப்புக்காக நிதி அதிகம் வழங்கியுள்ளார்கள். குறிப்பாக அங்க இருக்கும் விவசாயிகளுக்கு சுமார் 75 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் பெற்று வருகிறார்கள். இது போன்ற திட்டங்கள், ஜல்ஜீவன் திட்டம், குடிநீர் இணைப்பு ஒவ்வொரு வீடுதோறும், சாலையோர வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய், இது போன்ற திட்டங்கள் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும், பெண்களுக்கு லட்சாதிபதி ஆகணும் ஒவ்வொருவருக்கும் 1 லட்சம் ரூபாய், இது போன்ற பாரத பிரதமரின் நலத்திட்டங்களும் நிதிஷ்குமார் அவர்களின் அரசாங்கத்தின் திட்டங்களும் நேரடியாக மத்திய அரசும் மாநில அரசும் இணக்கமாக செயல்பட்டு ஒவ்வொரு குடிமக்களுக்கும் திட்டங்களை சென்றடைவதற்கும் அதன் மூலம் அவர்கள் பயன்பெற்று இன்று தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய வரலாறு வெற்றியை கொடுத்துள்ளார்கள் பீகார் மக்கள்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல ரொம்பவும் பெரிது பேசப்படுது இந்த எஸ்ஐஆர் தான் சார். 65 லட்சம் வந்து ஓட்டுகள் வந்து அங்க வந்து போலி வாக்குறுதி எல்லாம் நிறைய போலி வாக்குகள் நிறைய இருந்தது, ஒரே வீட்டுல வந்து ஒரு 10,000 ஓட்டுலாம் இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பிரபகண்டா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை மீறி ஜெயிச்சதுக்கான காரணம் என்ன சார்?
சார், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இங்க இருக்கும் இந்திய கூட்டணியில் அவர்கள் வேண்டுமென்றே மக்களை திசை திருப்புவதுதான் அவர்களுக்கு நோக்கம். குறிப்பாக இதுவரை 2-3 முறை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தேர்தல் ஆணையத்தில் மன்னிப்பு கேட்டுள்ளார். இதுவரைக்கும் அவர் சொன்ன எந்த இடத்திலையும் அவர் இதுவரைக்கும் நிரூபிக்கவில்லை. ஏன் அதே போன்று இன்றைக்கு 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார் என்று கூறுகிறார்கள். யாராச்சும் ஒரு வாக்காளர்களாச்சும் அங்க இருக்கிற தேர்தல் ஆணையரையோ இல்ல கோர்ட்டுக்கோ யாராச்சும் போயிருக்கிறாங்களா? ஏன் இப்படி வந்து மக்களை திசை திருப்ப வேணும்? குறிப்பாக இங்க தமிழகத்துல கூட தான் இப்ப SIR கடந்த ஒரு 10 நாட்களா நடந்து கொண்டிருக்கிறது. நானும் கடந்த ஒரு வாரமா சென்னையில் இருக்கிறோம். ஆங்காங்க ஒவ்வொரு பூத்திலும் BLO சென்று பார்க்கும் பொழுது தெரிகிறது, ஒவ்வொரு பூத்திலுமே குறைந்தது 150 ஓட்டிலிருந்து 300 ஓட்டு வரைக்கும் போலி வாக்காளர்கள் இடம்பெயர்ந்துள்ளார்கள். டெட் இது போன்று வழக்கம் போல் நடைமுறை முறைதான் நடைபெற்று வருகிறது. இதை மக்கள் மத்தியில் அவர்கள் திசை திருப்புவதற்கு ஒன்றுமில்லை. அதனால் மக்கள் யாரும் இதை ஏமாற மாட்டார்கள். இதனால் அவர்களுக்கு பயம் வந்துதான் சார் என்றாலே அவர்களுக்கு வந்து தமிழகத்தில் இருந்த காய்ச்சல் பீகாருக்கும் ஒட்டி ராகுலுக்கும் இது போன்று சொன்னார். அது மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. ஜனநாயகம் மக்களுக்கு செய்த திட்டங்கள் மூலம் பீகார் மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார்கள்.
அதே மாதிரி வந்து நிதிஷ்குமார் இங்கிருந்து நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா இங்கிருந்து பீகாருக்கு போய் பார்த்து பீகாருடைய வளர்ச்சியெல்லாம் நிறைய பார்த்தாங்க. இது சரியில்லை அது சரியில்லை, அங்கே வந்து ஒரு மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆனாலும் அங்கே வந்து தொடர்ந்து நிதிஷ்குமார் NDA தலைமையிலான கூட்டணி வந்து அங்கே ஜெயிக்கிறதுக்கான காரணம் உண்மையாலே வந்து பீகார் வந்து பின்தங்கி தான் இருக்கா?
சார், மீண்டும்
அங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து பாரதிய ஜனதா கூட்டணி வந்து அங்க எந்த மக்களுக்கு எதுவும் செய்யலையா?
மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒவ்வொரு திட்டங்களும் நேரடியாக பயனாளிக்கு சென்றடைகிறது. இதில் யாருமே மிடில் மேன்ஸ் இல்லை, புரோக்கர்ஸ் இல்லை. நீங்க வந்து சொல்றீங்க இங்க இருந்து ஜேர்னலிஸ்ட கூட்டிட்டு போலாம், இல்ல ஸ்டாலினே கூட நீங்க கூட்டிட்டு போய் பீகார்ல போய் உட்கார வைக்கலாம். ஏன் அப்படி சொல்லாரு? ஏன் பீகாருக்கு அவர் போகல? இதெல்லாம் பொய். இதெல்லாம் நீங்க வந்து ஒவ்வொரு மக்களுக்கும்
போயிருக்கார் சார். ஸ்டாலின் போய் வந்து நிறைய இதுவெல்லாம் பண்ணாரு அவங்க போயிட்டு.
சார், அவர் எப்பயுமே போனார்னா ஒரு மீட்டிங்க்கு போவாரு, ஏதாச்சும் ஒரு கிராமத்துக்கு போனாரா, இல்ல மக்களை நேரடியாக சந்திச்சு கேட்டாரா, இல்ல விவசாயிகளுக்கு இது வரைக்கும் 77 லட்சம் விவசாயிகள் அங்க 6000 ரூபாய் ஆண்டுக்கு வாங்கி இது வரைக்கும் 40,000 ரூபாய் ஒரு விவசாயி வாங்கிட்டு வராங்க. அது மாதிரி விவசாயியை சந்திச்சு பேசியிருக்காரா? அவர் எப்ப போனாலும் ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல தானே பேசியிருக்காரு, இல்லைன்னா ஏதோ பொதுக்கூட்டத்தில் தானே பேசியிருக்காரு. மக்களை நேரடியாக கிளை அளவிலும் பஞ்சாயத்து அளவிலும் திட்டங்களை கொண்டு சேர்த்து மக்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் அவர்களுக்கு கிடைப்பதற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓகே சார், இவர் LDUலாம் தோத்ததுக்கு ஓகே. ஆனால் பிரசாந்த் கிஷோர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் தான் அடுத்த சிஎம்ன்ற ஒரு மனநிலையில அவர் வந்து போயிட்டு அனைத்து தொகுதியிலையும் வந்து நல்லா பண்ணாரு. அதுவும் இல்லாமல் அவர் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி கிங்னு தன்னை தானே சொல்லிக்கக்கூடியவர். அவர் தோத்ததுக்கான காரணம் என்ன சார்?
சார், அவர் தோத்ததுக்கு ஒரே மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், ஏற்கனவே இங்க அவர் தமிழகத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டார், ஒரு 3 மாசமா 6 மாசமா.
ஏன்னா தமிழகத்துல என்ன திராவிட கட்சிகள் செய்யுமோ அதே ஃபார்முலாவை பீகார்ல அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு நினைச்சாரு. அது வந்து பீகார்ல எடுபடல. ஏன்னா இங்க வந்து அரசாங்கம் கொடுக்கும் திட்டங்களை இவங்க நேரடியாக செயல்படுத்தாமல் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தோ இல்ல அவர்களுக்கு தேர்தல் சமயத்துல மட்டும் ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பீகாரில் அது மாதிரி என்று பீகாரில் நேரடியாக ஒவ்வொரு வீடுகளிலும் குறைந்தது 3 அல்லது 4 திட்டங்களில் பயனாளிகள் பயனடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக கரீப் கல்யாண் அன்ன யோஜனா, அனைவருக்கும் உணவு வழங்கும் திட்டம், ரேஷன் மூலமா கோதுமை, அரிசி, பருப்பு வழங்குகிறார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் இணைப்பு ஜல்ஜீவன் திட்டத்தில் கொடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் திட்டத்தில் கொடுக்குறாங்க. யாருமே வங்கி கணக்கு இல்லைன்னா ஜீரோ பேலன்ஸ்ல வங்கி கணக்கு கொடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு யாராச்சும் தொழில் தொடங்குவதற்கு சாலையோர வியாபாரிகளுக்கு எந்த சிபில் ஸ்கோர் இல்லாமல் அவர்களுக்கு கடன் 10,000, அதுக்கப்புறம் கட்டினாங்கன்னா 20,000, அதுக்கப்புறம் கட்டினாங்கன்னா 50,000, அது மாதிரி 1 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது போன்ற திட்டங்கள் நேரடியாக பொதுமக்களுக்கு சென்றடையுது. நீங்க இப்ப எடுத்து நீங்க ஜிடிபி இது எல்லாமே எடுத்து பாருங்க. பீகார் கடந்த 20 வருடங்களுக்கு முன்னால் இருந்ததோட இப்போ வந்து ஜிடிபியில பீகார் மேல முன்னேறிட்டு வராங்க. இன்னும் குறிப்பா நீங்க தமிழகத்துல கூட பல்வேறு பகுதியில பாத்துக்கலாம், பீகார்ல இருந்து நிறைய பேர் ஆட்கள் வராங்க, வேலைக்கு செய்யலாம், இண்டஸ்ட்ரியில வேலை செய்யலாம், விவசாயத்துக்கு. வரும் நாட்களில் இங்க இருக்கும் தமிழகத்தில் யாருமே பீகார்ல இருந்து வர மாட்டாங்க. அடுத்த 5-3 வருடங்களில் அனைத்து மக்களுமே பீகார்ல அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது, எதுக்கு இங்க வரணும்? அதனால அவங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்குமே போய் திட்டங்கள் கிடைத்து. பிரசாந்த் கிஷோர் தமிழ்நாட்டை பார்த்து காப்பி அடிச்சு அதே பீகார்ல போகணும்னு நினைச்சாரு. அவரு அதை வந்து அவருக்கு எடுபடல. அவர் கம்பெனி இனிமேட்டு பீகார்லயே இருந்துட்டு அந்த மக்களை சந்திச்சுட்டு பேசிட்டு இருக்கலாம்.
இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா அப்ப வந்து மத்திய அரசு வந்து பீகார் தான் எல்லாமே செஞ்சிருக்கு, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்லிக்கலாமா? ஏன்னா இங்க வந்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சு எனக்கே தெரியுது பெருசா ஒன்றும் மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு செய்யலன்னு தான் எங்களுக்கும் தோணுது.
சார், இது அப்பட்டமான பொய். பாரத பிரதமர் அவர்கள் கடந்த 11 வருடத்துல 11 லட்சம் கோடிக்கு மேல தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க 1 லட்சம் 2 லட்சம் கோடிகள் இல்ல.
என்னென்ன செஞ்சிருக்காங்க சார்?
தமிழகத்துல குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 11 மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்துள்ளார்கள். அதே மாதிரி அவர்களுக்கு விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி விவசாயிகளை திட்டத்தின் பயன்பெறலாம். ஆனால் இதுவரை 25 லட்சம் விவசாயிகள் தான் இதில் பயன்பெற்றுள்ளார்கள். இது போன்ற மேலும் கதி சக்தி திட்டத்தின் மேம்பாலங்களை இணைத்துள்ளார்கள். எய்ம்ஸ் கொடுத்துக்கிறாங்க. ராமேஸ்வரத்துக்கு அவங்களுக்கு வந்து டெவலப் பண்றது பிஷரிஸ்ல நிறைய திட்டங்கள் கொடுத்துக்கிறாங்க. நேஷனல் பிஷரிஸ் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலியமாக ஒரு 10 லட்சம் விவசாயிகளை நேரடியாக அவர்கள் இணைக்கிறார்கள். ஆதார் கார்டு மாதிரி நேரடியாக மீனவர்களுக்கு படகு வாங்குவதற்கு 75 லட்சம் வரை மானியம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு மீன் பெட்டி வாங்குறதுக்கு, மீன் வியாபாரம் பண்றதற்கு, இல்ல மீன் கடை போட்டுவதற்கு, இது போன்ற கூட்டுறவு வங்கியில் அவங்க மெம்பரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 5000 ரூபாய், இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குகிறார்கள். கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ரேஷன் கடையில் அரிசி பருப்பு வழங்குகிறார்கள். இது போன்ற இன்னும் குறிப்பா சொல்ல வேணா கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் வந்தது, இளைஞர்களுக்கு பள்ளி படிப்பு முடித்தவுடன் அவர்களுக்கு மேல் படிப்பு செல்வதற்கு இந்தியாவிலே தமிழகத்துல தான் 75 1000 பேர் வித்யலட்சுமி போர்ட்டல் கல்வி கடனுக்கு விண்ணப்பம் செய்துள்ளார்கள். தமிழகத்தில் தான் எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் பாரத பிரதமர் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு, ஒரு பஞ்சாயத்துல வந்து கிராமம் வளர்ந்தாதான் அந்த மாவட்டம் வளரும், மாவட்டம் வளர்ந்தால் மாநிலம் வளரும், மாநிலம் வளர்ந்தால் நாடு வளரும் போன்று ஒரு பஞ்சாயத்துக்கு நீங்க வேணா யாருமே இது எளிமையா தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தரும் உங்களுடைய போன்ல ஒரு பிளே ஸ்டோர்ல போய் மேரி பஞ்சாயத்துன்னு நீங்க டைப் பண்ணி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்துக்குமே அரசாங்கம் கொடுத்த நிதி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஒரு பஞ்சாயத்துக்கு அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் சுமார் 2 கோடி வரை கொடுக்கிறார்கள் ஒரு வருஷத்துக்கு. ஆனா இங்க இருக்கும் மாநில அரசாங்கம் அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற இபி பில்லு டாக்ஸ் வரி கூட ஒழுங்கா கட்டாது இருக்கிறாங்க. 50 லட்சம் 1 கோடி வரைக்கும் கடன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழக அரசு எதுவுமே வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நேரடியா மூலியமா மக்களுக்கு சென்றடைஞ்சிருச்சுன்னா என்னன்னு பயம் வந்தனாலதான் இவங்க வந்து வேணும்னே மக்களை வந்து இந்த கோட்டரும் டாஸ்மார்க்கும் அப்புறம் வந்து மக்களை வந்து ஏமாத்து, பகல்ல கொலை, இது மாதிரி செயலை வந்து மக்களை திசை திருப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த 2026 கண்டிப்பாக தமிழகத்தில் இது எடுபடாது. பீகாரில் எப்படி ஒவ்வொரு வீடுதோறும் பாரத பிரதமர் நிதிஷ்குமார் அவர்களின் அரசாங்கம் நலத்திட்டங்களை சென்றடைந்ததோ அதே போன்று பாரதிய ஜனதா கட்சி சகோதரர்களும் வரும் நாட்களிலும் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்தின் திட்டத்தை ஒவ்வொரு வீடுகளுக்கும் பஞ்சாயத்துகளிலும் பூத்துகளுக்கும் நாங்கள் கொண்டு சென்று மக்கள் மத்தியில் பாரத பிரதமர் கொடுக்கும் திட்டத்திலே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கி வருகின்ற 2026 ஆட்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த தருவாயில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.